ஹரி ஓம் நம சிவாயா. அன்பே சிவம், சிவமே தவம். அனைத்து ஜீவராசிகளும் சிவசக்தியை நேசிப்பது போல நேசிப்போம். அன்பில்தான் சிவம் குடி கொண்டு இருக்கார். சிவா வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை சிவகிரி மலை சேத்திரம். ஆமாம், இதை பார்த்தீங்கன்னா எண்ணற்ற ஜீவராசிகள்லாம் இதில் வாசம் செய்கிறாங்க. ஆமாம் சிவா, இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிவகிரி மலைக்கு நைட்டு வேலையில், இரவு வேலையில் அப்போ கஜமுகன் வந்து வாசம் செஞ்சுருக்காரு. ஆமாம், நேற்று நைட்டு பொழுதில், இரவு பொழுதில் வாசம் செஞ்சுருக்கு. ஆமாம் சிவா, இதை பாருங்கள், அவங்களுடைய கால் பதிப்போட அச்சு பாருங்கள். இந்த வட்டமாக தெரியுது பார்த்தீங்களா? அவங்க தான் அவங்களோட கால் பதிப்போட அச்சு பாருங்கள். ஆமாம் சிவா, நல்லா நன்றாகவே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இங்கே பாருங்கள். ஆமாம், இதுக்கு முன்னே மேல் மலையில் தான் இறங்கிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த சிவகிரி மலையிலையும் கீழ் மலை, ஆமாம், அதுலேயும் இறங்கியிருக்கு சிவா. இது பார்த்தீங்களா? ஆமாம், உணவு தேடி நீர் ஆதாரம் தேடி சிவா வந்திருக்காங்க. அந்த தடம் அவங்களுடைய பாதத்தோட, ஆமாம், பாத அச்சை பார்த்தாவே உங்களுக்கு நன்றாக தெரியும் பாருங்கள். இங்கே பாருங்கள், மண் மணல் அள்ளி உடம்பு மேலே தூவி இருக்காங்க பாருங்கள். ஆமாம் சிவா, நைட்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னே இவங்க வந்து கீழே இங்கிட்டு இறங்குனதில்லை, மேல் மலையிலே இருந்திருக்காங்க. ஆமாம் சிவா, அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே நன்றாக தெரியும். அச்சு பாருங்கள், அதனுடைய பாதத்தோட அச்சு நன்றாகவே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். ஆமாம், அதனால் அனைத்து மக்களும் கொஞ்சம் சூதானமாக இருங்க.
அது மேல்மலை சிவா, அது மேல்மலை, இது கீழ்மலை. அன்பே சிவா. நான் பார்த்தேன், பார்த்துட்டு சரி நைட்டு தான் இறங்கியிருக்கு. இந்தா பில விதையாக இருக்குது பார்த்தீங்களா? இது கொஞ்சம் மட்டம்தான், இப்போ ரொம்ப பெருசு இல்லை, ஒரு நடுமட்டம். பார்த்தீங்களா?
ஆஹா, பார்க்கல.
நான் நாய் இது குலைக்கலையா?
நாயெல்லாம் பயங்கரமா கொலைச்சிச்சு.
ஆ.
எங்கிட்டு இருந்து வருது, என்ன ஏதுன்னு தெரியல.
இந்த மக்காச்சோளம் பிலா விதை எல்லாம் சாப்பிட்டுருக்கு. மலையிலேருந்து கீழே இறங்கி எங்கேயோ மக்காச்சோளத்தை சாப்பிட்டு வந்திருக்கு. இந்த வாசம் மாறாமல் இருக்கு. ஒரு காலையில் விடிய காலையில் தான் வந்திருக்கு.
அதான் காலையில ஒரு 5:15க்கே போச்சு.
ஆமாம்மா,
5:15, 5:30 ஆயிருச்சு.
இந்த வாசம் மாறாமல் இருக்கு. ஒரு பாருங்க, கஜமுகனோட லத்தி மேலே ஆடலூர் பன்றிமலை இப்படி தோணி மலையிலேருந்து இங்கிட்டு இறங்கியிருக்கு. பலாப்பழமெல்லாம் சாப்பிட்டு மக்காச்சோள விதைகளை சாப்பிட்டு வந்திருக்கு. புளியாம்பழம் எல்லா தீவனங்களையும் பறிக்கிறது. அதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் சுதானமாக தாம்மா இருக்கணும்.